ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்து ஒரு சரியான பதிலடி தான் சுதாவுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சுதா பார்த்தீங்கன்னா பணத்திமிரில் ஓவராகவே ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நாளுக்கு நாள் அவங்களுடைய ஆட்டம் ரொம்பவே அதிகமாகிக்கிட்டு போய்கிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்து பொங்கி எழுந்த நம்ம முத்து என்ன பண்ணார் அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடில் அவங்கள வந்து தரமாக கலாய்ச்சி தள்ளிட்டார் அப்படின்னு கூட சொல்லியாகணும். ஏன்னா இன்றைக்கி அவங்க ரொம்பவே ஓவராக தான் பேசினாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பணம் தானே தேவை, அது வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் பிளாங்க் செக் உங்களுக்கு தாங்க என் வீட்டுக்காரர் கொடுத்துருக்காரு, இதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆனால் எங்கள் பொண்ணை இப்படி கேவலமாக வேலைக்கு அனுப்பி என்ன பண்ணாதீங்க, சம்பாதிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஓவராகவே இருந்தது. அவங்க பொண்ணு அவங்களுடைய பேச்சையே கேட்க மாட்டாங்களாம். ஸோ அதற்கு தான் அண்ணாமலை சொன்னார், இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணை இப்போ போய் பார்த்துட்டு தானே வந்தீங்க ஆஃபீஸில், வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணு நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் உங்கள் பொண்ணு நீங்கள் சொன்னாலே கேட்க மாட்டாங்க அப்படின்னா நாங்கள் சொன்னால் மட்டும் எப்படி கேட்கும், நீங்கள் சொல்லியே கேட்காத பொண்ணா நான் சொல்லி கேட்க போது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முகத்துக்கு நேராகவே சொல்லிடுறாரு. ஸோ இப்போ சுதாவுக்கு வந்து இது முகத்தில் அடித்த மாதிரி தான் இருக்குது. ஸோ முத்து வந்து இதற்கு சர மாதிரியான ஒரு பதிலடியும் கொடுத்துட்டாரு. ஸோ முத்து வந்து இன்றைக்கி எபிசோடில் ரொம்பவே ஒரு ஹீரோயிட்டிக்காக ரொம்பவே அழகாக நடிச்சிருந்தார் அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த அம்மா தான் அப்படின்றதுனால இன்றைக்கி இவங்களுக்கு ஒரு மொத்தமாக ஒரு முடிவு கட்டிடணும்னு சொல்லி ரொம்பவே மோசமாக கலாய்ச்சி தள்ளிடுறாரு. அப்படி என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வித்யா அண்ட் முருகனை காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் 10 விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் அதை வந்து மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பார்க்க சொல்லி மீனா சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயங்களுக்காக இவங்கக்கிட்ட லெட்டரை கொடுத்து அதை வந்து வித்யா செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ முருகன் வந்து எழுதியும் கொடுத்துட்றாரு. முருகன் எழுதி கொடுத்தோடனே வித்யா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே எப்படியாவது இதில் வந்து எத்தனை மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதில் வந்து 5 தான் மேட்ச் ஆகிருந்திருக்கு. ஸோ 5 வந்து மேட்ச் ஆகலை. அப்போது வித்யா சொல்கிறாங்க, எல்லாமே மேட்ச் ஆகிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைங்க 5 மேட்ச் ஆகலை தான், அதுக்காக வந்துட்டு நமக்குள்ளே மேட்ச் ஆகாதுன்றது அர்த்தம் கிடையாது. இப்போ நான் வந்து உங்களுக்காக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவேன், மாற்றிக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டு வித்யா ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. நமக்காக ஒருத்தர் எல்லா விஷயங்களையும் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வித்யா என்ன பண்ணுறாங்க, இம்ப்ரெஸ் ஆகிட்டு, சரி ஓகே இருங்க, நான் வந்து என்னுடைய மனசாட்சிகிட்ட கேட்டு தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பேன், நான் வந்து தனியாக போய் கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதற்கு முருகன், இல்லைங்க என்ன இப்படி தனியாக போய் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, இங்கேயே கேளுங்களேன் உங்கள் மனசாட்சிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாருங்கள் முருகன், நான் வந்து தனியாக என்னோடய மனசாட்சிட்ட கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போய் மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனாவுக்கு கால் பண்ணி, இங்கே பாருங்கள் மீனா, அன்றைக்கி நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதில் வந்து 10 வந்து மேட்ச் ஆகுது எங்களுக்குள்ளே, 10ல் வந்து 5 மேட்ச் ஆகுது, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வித்யா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, எனக்கு வந்து அவரை பிடிச்சிருக்குது, அவர் வந்து எனக்கு லைஃப் பார்ட்னராக வந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு வித்யாவுடைய முடிவு தெரிஞ்சு போச்சு. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் உடனே அக்செப்ட் பண்ணிடாதீங்க, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே பிரிவு வந்துடும், நீங்கள் இப்போதைக்கு சொல்லாதீங்க, சொல்லாமல் அவங்கள கொஞ்சம் சுத்தலில் விடுங்க, அவங்க வந்து ரொம்பவே பொறுமையாக இருந்தாங்க அப்படின்னா மட்டும் அதற்கப்புறம் அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ வித்யா வந்து இல்லை நான் இன்றைக்கே வந்து அக்செப்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னப்போவும் மீனா தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த விதமான பிரச்சனைகளுக்குள்ளேயும் நீங்கள் உள்ளே போயிட வேண்டாம், உங்களுடைய வாழ்க்கையும் அதில் பாதிக்கப்படும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் என்ன பண்ணுறேன் இதை யோசித்து சொல்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி சுதா வந்து வந்த உடனே ரொம்ப பெரிய பிரச்சனையே பண்ணிட்டாங்க. பிளாங்க் செக்கை கொடுத்து நாங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இது வந்து அண்ணாமலையை பெருமளவில் அசிங்கப்படுத்துறதுக்காகவே திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்றது முத்துவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க அப்பா வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பிளாங்க் செக் கொடுக்குறது, பிளாங்க் செக் கொடுக்குறது, இந்த வேலையை ரொம்ப ரொம்ப பார்ப்பார் அப்படின்றதுனால இவங்களாலேயும் இப்போதைக்கு என்ன பண்ண முடியல, ஒன்றுமே பேசவும் முடியல. ஸோ ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ அந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, சரி ஓகே இந்த பிரச்சனைகளுக்கெலாம் தீர்வு, இப்போ நீங்கள் இந்த பணத்தை என்கிட்ட வாங்கிக்க சொல்கிறீங்க அவ்வளோதானே, சரி விடுங்க நானே பணத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் எடுத்துகிட்டு போய் முத்து எழுத ஆரம்பிக்கிறாரு. 500 ரூபாயா, 5000 ரூபாயா, என்னது 50,000 ரூபாயா, 5 லட்ச ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூட கூட ஒரு சைபர் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அது கடைசியாக எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா 50 கோடி 500 கோடி இது வரைக்கும் வந்துட்டார் நம்ம முத்து. ஸோ கூட நின்று என்னென்னு உங்களுக்கே ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் கடைசியில் எதுவுமே சொல்லவும் இல்லை, அந்த அளவுக்கு ரொம்பவே அமைதியாக ஆகிட்டாங்க. ஸோ மற்றவங்களுடைய பார்வையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வீட்டில் வந்து எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் பாட்டி சொல்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் மட்டும்தாங்க. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கெலாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறியாமை. அறியாமை தான் அவங்களுக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. ஸோ இவங்களும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ அடுத்தடுத்து வர்ற கதையில் நம்ம சுதாவுக்கு வந்து ஒரு பெரிய ரோல் இருக்கும் அப்படின்றது தான் தெரியுது. ஏன்னா முத்து வந்து திரும்ப திரும்ப இவங்ககிட்டேயும் என்ன பண்ணுறாரு, வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இவங்ககிட்டேயும் வம்பு இழுக்கும் போது சீக்கிரமாக அவருடைய பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் சுதா வந்து ரொம்பவே அமைதியான ஆள் கிடையவே கிடையாது. இன்றைக்கி மனோஜ் வந்து பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டார் முத்து. ஸோ அதனாலேயே வந்துட்டு சுதா ரொம்பவே ட்ரிகர் ஆகிருப்பாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் முத்து வந்து ஒரு மிகப்பெரிய எதிரி. அந்த எதிரியை எப்படி பழி வாங்குறது அப்படின்னு மட்டும்தான் சுதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவ்வளோ பணம் கேட்ட உடனே சுதா ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா இது, இவ்வளோ பணத்தை ஒரே டைமில் கேட்டுட்டானே, இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், இவங்களுக்கெலாம் இவ்வளோ பணமாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே யோசித்து இவங்களாவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் விஜயா வந்து வந்துடுறாங்க. இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் வந்துட்டு பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒவ்வொரு தடவையுமே நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காதீங்க. எங்களை நீங்கள் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் தான் எப்போவுமே என்ன பண்ணுறீங்க, அசிங்கப்பட்டுட்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த முறை இவங்க பண்ணது பார்த்திங்கன்னா ரோஹிணிக்கு கூட சுத்தமாக பிடிக்கவே இல்லை. விஜயாவும் வந்து சரி ஓகே சம்மந்தியாக போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கிறாரு. ஸோ அப்படி இல்லைன்னா இவர் வந்து பொறுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. அது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ முத்து வந்து இன்றைக்கி எவ்வளவோ டைலாக்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தார், சர சர சரன்னு. ஸோ அந்த டைலாக்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்ததோ அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதுவுமே பிடிக்கல, இதெல்லாம் ஒன்றுமே சீனே இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாலும் நத்திங் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போயிடுங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சுதாவுக்கு இவர் ஒரு சரியான தரமான பதிலடி முத்துவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ அவர் இன்னைக்கு கொடுத்துட்டாரு. மூஞ்சில் அடித்த மாதிரி இதற்கு மேலே யாராலையும் ஒன்றுமே பண்ணவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான பதிலடி தான் கொடுத்துருக்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகுது, சுதா வந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக அப்படியே விடவும் மாட்டாங்க. கண்டிப்பாக போய் பிரச்சனை பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் மட்டும்தான் எல்லாமே. இப்போ அவங்கள வந்து இவர் அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்றத மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, மனசுக்குள்ளவே வச்சுருப்பாங்க. ஸோ சமயம் பார்த்து முத்து என்ன பண்ணுவாங்க, பழி வாங்குறதுக்கான ஏற்பாட்டை பண்ணுவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.
இதற்கப்புறம் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் யார் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதற்கு வந்து சரவணன் மட்டும்தாங்க முழுமையான பொறுப்பு அப்படின்றது நமக்கு புரியுது. ஏன்னா அவர் மட்டும்தான் என்ன பண்ணுவார், முத்து மட்டும்தான் எப்போவுமே எல்லா பிரச்சனைகளையும் கலந்துக்கிட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணி வைப்பார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் மொத்தம் நம்ம 3 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். So thank you. இப்போது உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களோட நேமை கமெண்ட்டில் டேக், யாரை உங்களுக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். So thank you. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களோட நேமை கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, சுதாவை உங்களில் யாருக்கெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காதோ அண்ட் விஜயாவையும் உங்களில் யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காதோ அவங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.